So today we are going to see about restrictive cardiomyopathy. Okay, இந்த டாபிக் அப்படி இந்த restrictive cardiomyopathy அப்படின்றது என்னென்னா, ஸோ இந்த ஃபஸ்ட்டு இந்த வீடியோஸ் யாரெல்லாம் பார்க்கலாம் அப்படின்றத சொல்கிறேன். ஸோ நான் மெடிக்கல் பீப்புள்ஸ் ஆல்சோ இதை நம்ம பார்க்கலாம். ஏன்னா இதயத்தில் இருக்கக்கூடிய அந்த தசை நோய்களை பற்றி பார்க்குறது, அதில் ஒரு டைப் தான் இந்த ரெஸ்ட்ரிக்டிவ் கார்டியோமயோபதி அப்படின்றது. ஸோ இதை நர்சிங் பீப்புள்ஸும் பார்க்கலாம். அண்ட் பேராமெடிக்கோவில் நம்ம BSc cardiac technology department or diploma echo இருக்காங்க அப்படின்னாலும் சரி, நம்ம இதை தெரிஞ்சுக்கலாம். ஸோ நார்மலாக எல்லாருமே இதை தெரிஞ்சுக்கிற ஒரு யூஸ்ஃபுல்னஸ் வீடியோஸ் தான் இது. ஸோ ஃபஸ்ட்டு ரெஸ்ட்ரிக்டிவ் அப்படின்றாலே ரெஸ்ட்ரிக்ஷன், தடை, ஓகேவா? Cardiomyopathy means disease. Okay, what is pathy is disease, cardio means heart. So இப்போ it's heart muscle disease அப்படின்றது வந்துட்டு கார்டியோ மயோபதி, ஓகேவா? ஓகே, இதில் என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி வென்ட்ரிகல்ஸ் நார்மலாக இருக்கும். பட் இந்த கார்டியோமயோபதியில் ரெஸ்ட்ரிக்டிவ்ல இந்த மாதிரி வென்ட்ரிகல் ஸ்டிஃப்னஸாக இப்படி இருக்கும். ஸோ இப்படி இருக்கிறதுனால இந்த வென்ட்ரிக்கலால் எக்ஸ்பேண்ட் விரிவடைஞ்சு ரத்தத்தை உள்வாங்கிக்க முடியாது, சரியா? அப்படி வாங்கிக்க உள் பிளட்டே நமக்கு இங்கே இதில் ஃபில் ஆகலை அப்படின்னா அப்போ கார்டியக் அவுட்புட் மட்டும் எப்படி இருக்கும்? பம்பிங்கும் குறைஞ்சிருக்கும். ஸோ மேபி சிஸ்டோலிக் ஃபங்க்ஷனுமே டிஸ்ஃபங்க்ஷனாக இருக்க சான்சஸ் இருக்குது. அப்போ கார்டியக் அவுட்புட் நமக்கு குறைஞ்சிரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக ஸ்லைட்ஸில் நோட்ஸ் கொடுத்துருக்கேன், நம்ம அதை பார்க்கலாம். Okay, so it's what is definition? It's nothing, it's idiopathic அப்படி, which means unknown. எதனால் இது வந்துச்சு நமக்கு தெரியாது. சிஸ்டமிக் டிசார்டர். ஸோ இது நான் சொன்ன மாதிரி டயஸ்டோலிக் which mean relaxation, அதோட ஃபங்க்ஷன் ஆக்சுவலி அப்நார்மாலிட்டியாக இருக்கும். அதனால தான் இது ப்ரைமரி டயஸ்டோலிக் டிஸ்ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து நான் சொன்ன மாதிரி சிஸ்டோலிக் மீன்ஸ் கான்ட்ராக்ஷன். அந்த கான்ட்ராக்ஷன்லையும் மைல்டாக வந்து ரெடியூஸ் ஆகிருக்கலாம், ஏதாவது ஹைப்போகைனீசியா இருக்க சான்சஸ் இருக்குது. ஸோ மேபி நார்மலாகவும் இருக்கலாம். ஸோ இதில் வந்து போத் வென்ட்ரிகல்ஸ் இன்வால்வ் ஆகிருக்க சான்சஸ் இருக்கா? Maybe one ventricles, okay. So right வென்ட்ரிக்கலாக இருக்கலாம், இல்லை லெஃப்ட் வென்ட்ரிக்கலாக இருக்கலாம். பட் வென்ட்ரிகல்ஸ் இன்வால்விங் ஆகிருக்கும் இந்த டிசீஸில். Classification. So classification is very very important. Non infiltrative, infiltrative, storage டிசீஸில் பார்த்தீங்கன்னா muco polysaccharides or mucolipidosis, so is example, and endomyocardial fibrosis. Okay, so இது எல்லாமே வந்துட்டு கிளாஸிஃபிகேஷன். ஸோ இந்த டிசீஸ் வரதுக்கு என்ன காசஸ் அப்படின்னு கேட்கலாம். ஸோ ரொம்ப important amyloids and sarcoid heart disease and endomyocardial fibrosis and hypereosinophilic syndrome is very very important. So most of the patientsக்கு நமக்கு இதை பார்க்கலாம். And radiations. Okay, so most காமனாக பார்த்தீங்கன்னா கேன்சர் பேஷண்ட்ஸ் எல்லாம் கீமோதெரப்பி கிட்ட பண்ணுறது. So chemotherapy and carcinoid and hemochromatosis. So இது எல்லாமே வந்துட்டு is most common causes. Okay, ஸோ நான் காசஸ் பற்றி நான் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். ஓகே, அடுத்து பேத்தோஃபிசியாலஜி. பேத்தோஃபிசியாலஜி என்னடா அந்த டிசீஸில் அப்படின்னு கேட்கலாம், ஆமாவா? So pathophysiology is nothing but நான் சொன்ன மாதிரி டயஸ்டோலிக் டிஸ்ஃபங்க்ஷன். ஸோ அந்த வென்ட்ரிக்கல் ஸ்டிஃப்னஸாக இருக்கிறதுனால, அந்த வென்ட்ரிக்கல் இப்படி இருக்கிறதுனால அதோட diastolic, which mean relaxation. Relaxation அப்படின்றது இந்த மாதிரி வென்ட்ரிக்கல் எக்ஸ்பேண்ட் ஆகணும், பட் இது ஆகாது, சரியா? ஸோ அந்த ஃபங்க்ஷன் வந்து அப்நார்மலிட்டியாக இருக்கும். அண்ட் இந்த வென்ட்ரிக்கல் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நார்மலாக இல்லாமல் இந்த மாதிரி ஸ்டிஃபியாக இருக்கும். Okay, and elevated filling pressure. So இதில் ஃபில்லிங் ப்ரெஷர் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எலிவேஷனாக இருக்கும். ஸோ because அதால் எக்ஸ்பேண்ட் ஆக முடியல, ஆமாம். ஸோ இப்போ பிளட்டே ஒழுங்காக ஃபில் ஆகலை, பட் அதனால் எலிவேட்டட் ஃபில்லிங் ப்ரெஷர். ஸோ கண்டிப்பாக ரைட் ஹார்ட் ஃபெயிலியர். நான் அந்த ரைட் ஹார்ட் ஃபெயிலியர் டீட்டெயிலாக சொல்லணும் அப்படின்னா related to hepatomegaly and peripheral edema, pericardial effusion, so pleural effusions also it's heart failure. Right heart ஃபெயிலியரோட இதோட தான் causes. And echo features. So ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம எக்கோவுக்காக தான் இதை மெயினாக சூஸ் பண்ணி எடுத்தனே. ஸோ எக்கோ ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா எல்விஹெச் இருக்கலாம். ஸோ இந்த absence of hypertension, heart disease இல்லாத பேஷண்ட்ஸ்க்கு நமக்கு எல்விஹெச் நம்ம பார்க்கலாம். So left ventricular hypertrophy. So it's nothing but இந்த மாதிரி லெஃப்ட் வென்ட்ரிகுலர் இருக்குன்னா இந்த மாதிரி மசில் மாஸ் இந்த மாதிரி அதிகமாக இருக்கும். இது ஃபுல்லாக மசில் தான். அதோட கேவிட்டி சைஸ் எப்படி இருக்குது? சிறுசாக இருக்குது. So it's is left ventricular hypertrophy. இது நாம் வந்துட்டு ஹைப்பர்ட்ரோஃபி கார்டியோமயோபத்தின்னு சொல்லலாம். ரொம்ப அதிகமாக இருந்துச்சு, அதாவது செப்டமில் மட்டும் மசில் மாஸ் அதிகம் compare to lateral wall. Okay, but நம்ம ஹைப்பர்ட்ரோஃபி கார்டியோமயோபதி தனியாக வீடியோவை பார்க்கலாம். பட் here நம்ம பார்க்குறது ரெஸ்ட்ரிக்டிவ் கார்டியோமயோபதியில் இந்த அப்சன்ஸ் ஆஃப் ஹைப்பர்டென்சிவ் ஹார்ட் டிசீஸில் நம்ம இல்லை அப்படின்னா ஸோ நமக்கு எல்விஹெச்ங்கிறது ப்ரெசென்ட் ஆகிருக்கும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு நார்மல் எல்வி வால்யூம். ஸோ நான் எல்வி வால்யூம் நார்மலாக தான் இருக்கும். அடுத்து வென்ட்ரிகுலர் ஃபங்க்ஷன் மேபி நார்மலாக இருக்கலாம். சிசி லிசன். ஸோ லேட் ஃபைண்டிங் பண்ணோம்னா பைஏட்ரியல் என்லார்ஜ்மெண்ட் நமக்கு தெரியும், ஓகேவா? ஸோ வென்ட்ரிகல்ஸ் பார்க்கக்குள்ள உனக்கு சிறுசாக தெரியும். ஓகே, ஸோ ஏட்ரியம் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே பெருசாக இருக்கும், சரியா? ஸோ தான் பைஏட்ரியல் என்லார்ஜ்மெண்ட். ஸோ இதெல்லாம் echo features. Okay, 2D echo. நான் இந்த ஆக்சுவலி இன்றைக்கி நான் ஃபுல்லாக உங்களுக்கு நான் அதை முடிக்க போகிறது கிடையாது. இந்த இது ரெஸ்ட்ரிக்டிவ் கார்டியோமயோபதி ஃபர்தராக நான் வந்து இன்னும் டீட்டெயிலாக எக்ஸ்ப்ளனேஷன் தரப்போகிறேன் தமிழில், ஓகேவா? Okay, so 2D echo features பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்பேண்டட் லெஃப்ட் ஏட்ரியல் அப்பண்டேஜ் வந்துட்டு லெஃப்ட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்பேண்டடாக இருக்கும். ஓகே, ரைட் சைடு எப்படி இருக்கும், லெஃப்ட் சைடில் எப்படி இருக்கும்? எக்ஸ்பேண்டட் லெஃப்ட் ஏட்ரியல் அப்பண்டேஜ் வந்துட்டு பெருசாக இருக்கும், ஓகேவா? So enlarged pulmonary veins. Okay, நம்ம லெஃப்ட் சைடில் இது ரெண்டும் வந்து எக்ஸ்பேண்டட் என்லார்ஜாக இருக்கும். ரைட் சைடில் வீனகேவா இன்ஃபீரியர் வந்துட்டு டைலேட்டடாக இருக்கும். ஸோ இன்ஃபீரியர் வீனகேவா வந்து ஒரு மாதிரி உங்களுக்கு டைலேட்டடாக இருக்கும். அடுத்து வந்துட்டு tricuspid regurgitation is nothing but இதான் வந்துட்டு ரைட் ஹார்ட். ஓகே, இது ரைட் ஏட்ரியம், இது ரைட் வென்ட்ரிக்கல். ஸோ ரீகர்ஜிடேஷன் அப்படின்றது இங்கே இந்த பிளட்டு வந்துட்டு இந்த மாதிரி பேக் ஃப்ளோ ஆகுது பார்த்தியா? ஸோ இந்த டைம் இந்த பேக் ஃப்ளோ ஆகிறதுக்கு பேர் தான் வந்துட்டு ரீகர்ஜிடேஷன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இது ட்ரைகஸ்பைட் வேல்வில் நடக்கிறதுனால it's is tricuspid regurgitation. So இதை நம்ம எப்படி டிஷ்யூ டாப்லரில் பார்க்கலாம் அப்படின்னா, மைட்ரல் வேல்வ் ஆனுலஸில் நீ டிஷ்யூ டாப்லர் போடுற அப்படின்றப்போ நார்மலாக எப்படி இருக்கும்? ஸோ இஏ பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நார்மலாக இந்த மாதிரி நார்மல் வேரியேஷனில் தான் இருக்கும். ஸோ இ வந்துட்டு கிரேட்டராக இருக்கணும் தென் தி ஏ வேவை விட. ஓகே, ஸோ பட் மைட்ரல் ஆனுலரில் பார்த்தீங்கன்னாலும் இ டேஷ் பெருசாக இருக்கணும், சரியா? ஸோ இ டேஷ் பெருசாக இருக்கணும். ஓகே, நெக்ஸ்ட் ஸ்லைடில் பார்க்கலாம். ரெஸ்ட்ரிக்டிவ் கார்டியோமயோபதியில் எப்படி இருக்கும் ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா, இ வேவ் டாலராக இருக்கும் தென் தி ஏ வேவ் விட, ஏ வேவ் ஸ்மாலராக இருக்கும். So is this grade 3 actually. So see, listen, another one important என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இம்பார்ட்டன்ட் இன்னொன்று என்ன சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெஸ்ட்ரிக்டிவ், அந்த ரெஸ்ட்ரிக்டிவ் ஃபில்லிங் இருக்குது பார்த்தியா? நம்ம டயஸ்டோலிக் டிஸ்ஃபங்க்ஷன் கிரேட்ஸ் படிப்போம். அதில் 3 பார்த்தீங்கன்னா ரெஸ்ட்ரிக்டிவ் ரிவர்சபிள் அப்படின்னு படிப்போம் ஃபில்லிங். ஸோ இது டஸ் not, இது இருந்துச்சுனாலே you don't consider that is restrictive cardiomyopathy இது. பட் ஆல்சோ இந்த ரெஸ்ட்ரிக்டிவ் ஃபில்லிங்ஸ் இன்னும் சச் டிசீஸில் இருக்குது. ஓகே, ஸோ இது இருக்கிறதுனால இது வந்து ரெஸ்ட்ரிக்டிவ் கார்டியோமயோபதி நம்ம வந்து கன்சிடர் பண்ணக்கூடவே கூடாது. So it's wrong diagnosis. Okay, so various diastolic dysfunctions கூட இருக்கலாம். நார்மலாகவும் இருக்கலாம், இல்லை சூடோ நார்மலாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு கிரேடு 1ஆக இருக்கலாம். ஸோ வந்துட்டு but diastolic dysfunction is present, but that is not restrictive ஃபில்லிங்காக இருக்கணுங்கிற எந்த விதமான அவசியமும் கிடையாது. இருக்கலாம், சான்சஸ் இருக்குது. பட் அந்த patient have the restrictive filling, அந்த டயஸ்டோலிக் டிஸ்ஃபங்க்ஷன் இருக்குது, கிரேட் 3 இருக்குது அப்படின்னால that is not, I don't consider that is restrictive cardiomyopathy. Okay, can you understand? So restrictive கார்டியோமயோபதியில் பார்த்தீங்கன்னா E wave taller than the A wave விட இ வேவ் ரொம்ப டாலராக இருக்கும். ஸோ நான் டிஷ்யூ டாப்லர் போடுற மைட்ரல் வேல்வ் ஆனுலஸில் பார்த்தீங்கன்னா இ டேஷ் பார்த்தீங்கன்னா ஸ்மாலராக இருக்கும் than the other wave. Okay, I think புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். So difference between restrictive versus constructive, இந்த கார்டியோமயோபதிக்கு என்ன டிஃப்ரென்ஸ் அப்படின்னு சொல்லி லிசன் பாரு. ஸோ சொன்ன அது ரெண்டுக்கும் வந்துட்டு எக்கோ ஃபீச்சர்ஸ் நார்மலாக நீ பார்த்தீங்கன்னா இ வேவ் டாலராக இருக்கும் தென் தி ஏ வேவை விட இ வேவ். ஸோ ரெண்டுக்கும் இது காமன். பட் இதை நீ டிஃப்ரென்ஷியேட் பண்ணணும்னா you will go on mitral valve ஆனுலஸில் வந்துட்டு டிஷ்யூ டாப்லர் பண்ணணும், சரியா? ஸோ அப்போ பார்க்கக்குள்ள ரெஸ்ட்ரிக்டிவ்ல பார்த்தீங்கன்னா இ டேஷ் வந்துட்டு ஸ்மாலராக இருக்கும் than the other wave. But here கன்ஸ்ட்ரக்டிவ்ல வந்துட்டு இ டேஷ் வந்துட்டு லார்ஜாக இருக்கும் தென் the other way விட. Okay, that is the difference. Okay, இன்னும் ஃபர்தர் ஸ்லைட்ஸ் நான் க்ரியேட் பண்ணல. க்ரியேட் பண்ணி நான் ஃபர்தர் கிளாஸஸ் உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். ஓகே, ஸோ இந்த கிளாஸ் வந்து இன்னும் உங்களுக்கு கம்ப்ளீட் ஆகலை. ஃபர்தராக நான் ஸ்லைட்ஸ் க்ரியேட் பண்ணிட்டு நான் போடுறேன். Thank you.